ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு டெல்லியில் நடந்த தேசிய வளர்ச்சி மாநாட்டுக்கு தமிழகத்தின் சார்பாக அம்மா அவர்கள் போயிருந்தாங்க. அங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுது உங்கள் நேரம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு மணி அடித்து உட்கார சொன்னாங்க. ஆனால் அப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், உங்களோட அடிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டு வெளியேறிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு டெல்லியிலேருந்து மன்மோகன் சிங் வரை சமாதானப்படுத்த பார்த்தாங்க. தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாங்க. அப்போ கூட அம்மா பணியில. அதே மாதிரி அம்மா இருக்கும் வரை நீட் தேர்வு நிறைவேறாத காகித சட்டமாகவே இருந்தது. அம்மா துயில் கொண்டாங்க. நீட் தேர்வு தமிழகத்தில் நீண்டு விட்டது. அதிமுக எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே வலுவான கட்சியாக இருந்தது தான், அதை மறுக்க முடியாது. ஆனால் ஜெயலலிதா அம்மா காலத்தில் அது இன்னமும் வலுவடைந்தது அப்படின்னு சொல்லலாம். அமைப்பு ரீதியாக அதிமுகவை தமிழ்நாட்டு சிறு கிராமங்களுக்கு கொண்டு சேர்த்தவங்க Amma Jayalalitha அவர்கள்.